எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் குக்கீஸ் தாங்க பார்க்க போகிறோம். பட்டர் குக்கி தான் பண்ண போகிறோம். இது நம்ம ஊர் பட்டர் பிஸ்கெட் மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு குக்கி பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஐசிங் பண்ணிக்கலாம். குக்கி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 100 கிராம்ஸ் ஆஃப் சாஃப்டான பட்டர், அன்சால்டட் பட்டர் எடுத்துகிட்டு ஒரு 3 நிமிஷம் பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் போல் பவுடர்ட் சுகர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் பீட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஃபில்டர் மாதிரி வச்சுட்டு அதில் 1 கப் போல் மைதா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சிட்டு அதுக்கப்புறம் கையை வச்சு சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, அழுத்தம் கொடுக்காம. இதை வந்து கிளிங் ரேப்பில் சுற்றி ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சுருங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த குக்கி டோவை எடுத்து நல்லா சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கோங்க. ஈவனான திக்னஸாக இருக்கணுங்க. இது வந்து கிறிஸ்மஸ் தீம் குக்கின்றதுனால நான் அந்த குக்கி கட்டரை வச்சு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். Ginger bread man, snow man, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ கேண்டி, ஸ்னோ ஃப்ளேக்ஸுன்ட்டு எல்லாத்தையும் ஒரே இது மாதிரி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராஸை பார்த்து பொறுமையாக எடுத்துடணும். இந்த ஷேப் பண்ண குக்கியை நீங்கள் கையில் எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரேப்பரில் சேஃபாக எடுத்து பேக்கிங் ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பேக்கிங் ஷீட் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். 180 டிகிரி பேக்கிங் மோடில் 15 மினிட்ஸ் இருக்குங்க. 15 நிமிஷம் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 20 நிமிஷம் நீங்கள் குக்கீஸை வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பர் கிறிஸ்பியான பட்டர் குக்கீஸ் ரெடி. இப்போது செகண்ட் ஸ்டெப் பார்த்துடலாம். இது வந்து ராயல் ஐசிங் சுகர். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு எக் ஒயிட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் 3 சேர்த்துட்டேங்க. 3 சேர்த்தா லிக்விடாக ஆகிடுச்சு. ஸோ ரெண்டே ரெண்டு எக் ஒயிட் சேர்த்தா போதும். அதில் 1 கப்பு போல் பவுடர்ட் சுகர் எடுத்துக்கிட்டு 1 டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கிட்டு விஸ்கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எலக்ட்ரிக் பீட்டரில் ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லை அப்படின்னா விஸ்கை வச்சு ஒரு 15 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி க்ரீமியாக வந்துட்டதுக்கப்புறமா நான் தனித்தனி கப்ஸில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஏன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். க்ரீனு, ரெட்டு, பிங்க் அப்படின்ட்டு. பிளாக் கலர் வந்து கண்ணுக்கும் காலுக்கும் வரணுங்க. ஸோ அது இல்லைன்றதுனால நான் சாக்லேட்டை பட்டரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து ஐசிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 4 கலர்ஸ் இருக்குது, ப்ளஸ் சாக்லேட் சிரப்பும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பைப்பிங் பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு சீல் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இது பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது ஃபஸ்ட்டு லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இது சுகர் தானே, அப்படியே இறுகி நல்லா செட்டில் ஆகிடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டியருக்கெலாம் வந்து கொம்பெல்லாம் வரையாது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. குழந்தையும் பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருந்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களோட இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் இந்த குக்கியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு வ்ளாகில் பார்க்கலாம். பாய்.